ஹாய், ஹலோ, வணக்கம், வாங்க. Welcome to my channel. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. எதுக்கு ரெண்டு தூக்கிட்டு வர? ஒன்று மட்டும் தூக்கிட்டு வரணும்.
இந்தாங்க, எனக்கு இது.
ஐயோ, அது வேண்டாம். அதான் வெள்ளை சால் அழுக்கா போயிடும். கொண்டு போய் போடு.
ஏமா, இது எனக்கு பிடிக்கும். நான் சரி ஒரு ட்ரெஸ்ஸு கேட்ட போகிறேன், வித்தியாசமான ட்ரெஸ். வீட்டுக்குள்ளேயே இதை கட்டிக்கலாம். கோமருக்கு எந்த மாதிரி தோதா இருக்குமே.
ஹாய், ஹலோ, வணக்கம், வாங்க. Welcome to my channel.
இப்படி இருக்கும். ஆனால்
இந்த காஃபி குடி சுதீஷு. அண்ணனை கூட்டிகிட்டு வரியா காஃபி குடிக்க? வாங்க, வணக்கம். Welcome to my channel. Hi, hello, வணக்கம், வாங்க.
இருங்க இருங்க இருங்க.
சுதீஷ், அண்ணனை கூட்டிகிட்டு வரியா காஃபி குடிக்க?
சாம்பு ட்ரெஸ் கட்ட போகிறேன்.
ஹாய், ஹலோ, வணக்கம், வாங்க. Welcome to my channel.
நான் கருத்து
நம்ம சேனல் மினி மகுடம். உங்களுக்கு பிடிச்ச கதைகள் என்னன்னு சொல்லுங்கள்.
சரி,
நம்ம சேனலில் கதைகள் பற்றி போடுறோம். வாங்க, வணக்கம். Welcome to my channel.
இதுதான் கரெக்டாக ட்ரெஸ். எம்மாய், எங்கள் யோகா மிஸ் ஒரு சொல்லி கொடுத்துருக்காங்க ஒரு ஆசனம்.
ம். ம்.
இங்கே பாருங்கம்மா, இங்கே பாருங்க, நான் தான் பண்ணுறேன்.
வாங்க, வணக்கம். ம். ஆ, சூப்பராக இருக்கு.
இது எக்ஸசைஸ், இப்படி பண்ணணும்.
ம்.
முதல்ல கராத்தே கற்றுக்கணும்னா இப்படி தான், இதுதான் பேசிக். கால் வலிக்கும், ஆனால் முட்டி மடங்கக்கூடாது.
ம்.
இங்கே இருக்கும் மடங்குதா?
சரி சரி, கை கால் வலிக்க போகுது விடு.
மடங்கலையா?
சுதிசு, கால் வலிக்க போகுது விடு.
வலிக்கலாமா? கராத்தே ஃபஸ்ட் ஸ்டெப் தான் வலிக்குமா? அப்புறம் புஷ்அப் தான் அதுக்கு செகண்ட் ஸ்டெப்.
சரி வேண்டாம், அந்த காப்பி குடி. ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க, welcome to my channel.
இருங்கம்மா,
நம்ம சேனல் மினி மகுடம்.
இப்படி கூட பண்ணுவீங்க.
அப்படி செய்யாத, வேண்டாம், நீ இப்போ செய்யக்கூடாது. இந்தா சூடா குடி.
சரி, நான் அண்ணன் கூட்டு வரேன்.
ஆ கூட்டிகிட்டு வா. ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க, welcome to my channel. நம்ம சேனல் மினி மகுடம். வாங்க, நேம் சொல்லுங்கள். க்ளோஸ் பண்ணுமா?